சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த வரனை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். அதுவும் உனக்கு பிடித்தவரைதான். ஆகையால் நீ கலங்காதே. எனக்கு இவர்தான் வேண்டும் என்று நீ அடம் பிடித்தாய் அல்லவா? ஆகையால் உனக்கு தருவதற்கு நான் முன்வந்து விட்டேன். இதை நீ விட்டு விடாதே. உனக்கு வந்த சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. கவலைப்படாதே. உனக்கு ஒரு வாக்கை தருகிறேன், கேள். உன்னை பக்கத்தில் இருந்து பாதுகாப்பேன் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதும் இதை செய்வேன். நீ தைரியமாக என்னை நினைத்து கொண்டு எங்கேயும் சென்று வா. உனக்கு வெற்றி நிச்சயம் என் குழந்தையே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்கள் எல்லாம் தாமதமா ஆகிக்கொண்டே இருக்கிறது என்று எண்ணாதே. நிச்சயமாக அதை விரைவில் நடத்தப் போகிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இதை முடித்து தர நான் காத்திருக்கிறேன். இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று எண்ணிவிடு. நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என் குழந்தையின் பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். மற்றவர்கள் பேசுவதை பற்றி நீ கருத்தில் கொள்ளாதே. உன்னை விட எனக்கு வேறு ஒன்று முக்கியமில்லை. என் குழந்தைகளின் சந்தோஷம்தான் எனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கிறது. நிச்சயமாக நீ கேட்டதை கொடுத்தே தீருவேன். நீ என் முகத்தை பார்த்து கொண்டு இருந்தாலே போதும், உன் கவலைகள் அனைத்தும் மறைந்துவிடும். ஒருபோதும் நீ எடுத்த காரியம் தடைப்படாது. தைரியமாக செய். இந்த உலகத்தின் நியதி என்னவென்றால், இருக்கப்படுபவன் ஏமாந்து போவான், ஏமாற்றப்படுபவன் தான் ஜெயிக்கிறான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அது இல்லை குழந்தையே, அது மிக மிக தவறு. ஏமாற்றுபவன் ஜெயித்தாலும் அது நிலை பெற்று நிற்பது இல்லை. உன் வெற்றி தாமதமாகலாம், ஆனால் நான் தரும் வெற்றி காலத்திற்கும் பாராட்டக்கூடியதாக இருக்கும், என்றுமே நிலை பெற்று நிற்கும். நீ சாதிக்க பிறந்தவன். இன்று இருக்கும் துன்பத்தை கண்டு பயந்து விடாதே. இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. ஆகையால் நீ எதை செய்தாலும் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் சிந்தித்து செய். நீ நாம் ஏன் இப்படி இருக்கிறோம் என்று எதற்கும் கலங்காதே. உன் நிலைமை மாற்றுவதற்கு உன்னை படைத்தவனுக்கு மட்டுமே தெரியும்.
உன்னை இப்பொழுது நான் கலங்க வைப்பது வாழ்க்கையின் பாடத்தை புரிய வைப்பதற்காக மட்டுமே, உன்னை கைவிடுவதற்காக அல்ல. நீ கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது சிரிப்பு வருவது எளிதல்ல. அந்த காயத்தை சிறு புன்னகையோடு எதிர்கொண்டாலே போதும், எந்த காயமும் பெரிதாக இருக்காது. எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். உன் வெற்றியும் காலம் தீர்மானித்து விட்டது. காலம்தான் அனைத்திற்கும் விடை தரப்போகிறது. ஆகையால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.